சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த சில தினங்களாக கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய எளிய முறை பவன முக்தாசனங்கள் 7 நாள் பயிற்சியை நாம பார்த்தோம். இந்த முதல் நிலை 7 நாள் பயிற்சிங்கிறது கைகளை வலிமைப்படுத்தக்கூடியது. ஏன்னா உடல் எடையை சீராக வச்சுக்கணும்னா நிறைய ஆசனங்கள் செய்யணும். அந்த ஆசனங்கள்லாம் செய்யும்போது கைகள் வலிமையா இருந்தாதான் அந்த ஆசனம் முழுமையடையும், அந்த ஆசனத்தின் பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த கைகள் வலிமையடைந்த அந்த 7 நாள் பயிற்சியை செஞ்சதுக்கு அப்புறம் 8வது நாளா சதங்க தண்டாசனம் அப்படிங்கிற ஆசனத்தை நீங்க செய்யணும் அப்படின்னு இதுக்கு முதல் காணொலியில வெளியிட்டிருக்கேன். இன்னைக்கு சதங்க தண்டாசனம் 2ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். கண்டிப்பா நீங்க நேரடியா இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. அந்த முதல் 7 நாள் பவன முக்தாசனத்தை செஞ்சுட்டு முதல் நிலை சதங்க தண்டாசனத்தையும் செஞ்சுட்டு 2ஆம் நிலை சதங்க தண்டாசனத்தை நீங்க செய்யணும். இந்த ஆசனத்தை எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் செய்யலாம். ஒவ்வொரு முறை செய்யும் போது ஒரு முறை செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சிறிய ஓய்வு எடுத்துக்கணும். திரும்பவும் 2வது முறை அப்படின்னு நீங்க முயற்சிக்கணும். இப்ப நாம அந்த சதங்க தண்டாசனம் 2ஆம் நிலையை செய்முறையா பார்ப்போம். இப்ப முதல்ல முதல் நிலை சதங்க தண்டாசனத்தை ஒரு முறை செய்வோம். அதுக்கப்புறம் 2ஆம் நிலையை தொடர்ந்து பயிற்சி செய்வோம். முதல் நிலையில கை அப்படி வச்சுக்கிறோம். கால் விரலை ஊண்டிக்கணும், காலை அகட்டிக்கணும். இந்த கையோட ரெஸ்ட் வந்து இந்த ஃபிங்கர் டிப் இந்த தலைக்கு நேர வரணும். ரெண்டு கையையும் பேரலா வச்சுக்கணும். கால் விரலை ஊண்டிக்கிறோம். அப்படியே உடம்ப தூக்க போறோம். நல்லா 7 முறை மூச்சிழுத்து விடணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும்.
இப்ப 2ஆம் நிலை, இந்த ஷோல்டருக்கு நேர இந்த முழங்கை ரெஸ்ட் ஆயிருக்கணும். இந்த ஷோல்டருக்கு நேர இந்த முழங்கை ரெஸ்ட் ஆயிருக்கணும். ரெண்டு கையையும் பேரலா வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு கைக்கும் இடைப்பட்ட அளவு ஒரு அடி இருக்கலாம். அதே மாதிரி கால் விரல மூண்டிக்கிறோம். அப்படியே உடம்ப தூக்குறோம். 7 முறை மூச்சு எடுத்து விடுறோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். நல்லா ஓய்வு எடுத்துக்கணும். இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, உடம்ப தூக்கும் போது இப்படி தூக்கிடக்கூடாது, இப்படி இறக்கிறவும் கூடாது. நல்லா ஒரு சீசா மாதிரி இந்த லெவல்ல வச்சுக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசன பயிற்சிகளையும் முறையாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் எடையை சீராக வைத்துக் கொண்டு கட்டுடல் அமைப்பையும் பெற்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறை பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.